வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஸ்விட்ச் என்ற ஒரு எக்ஸல் ஃபார்முலா எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ switch formula உங்களுக்கு தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு மிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஃபார்முலா. ரைட், எப்படி ஒர்க் பண்ணுன்னு பார்ப்போம். முதலாவது நான் என்ன செய்வேன்னு சொன்னால், எனக்கு ஒரு கிரிட்டேரியா ஒன்று தேவை. ஸோ நான் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் சென்டர் பண்ணுறேன். ஸோ கிரிட்டேரியா எனக்கு எப்படி வரும், நான் சும்மா கிரிட்டேரியாண்டே போட்டுக்கொள்கிறேன். ரைட், ஸோ எனக்கு ரைட் 0லேருந்து 40 என்ற ஒரு மார்க்ஸ் ஒரு ஆள் எடுத்தாருன்னு சொன்னால் அவருக்கு நான் சொன்ன புவர் கேட்டகரியில் போட்டுருவேன். ரைட், அதே போல் 40லேருந்து 70, ரைட், 40 ஆக்சுவலி 41லேருந்து 70ன்னு சொல்லி வரும். ஜஸ்ட் நான் ஒரு சும்மா விளங்குறதுக்காக வேண்டி போடுறேன், 40லேருந்து 70ன்னு சொல்லி. ரைட், ஸோ 70 to 100 நான் போட்டேன்னு சொன்னால் அவர் எப்படி இருக்காருன்னு சொன்னால் எக்ஸலண்ட் பொசிஷனில் இருக்கார். ரைட், கொஞ்சம் நான் ஸ்டைல் பண்ணுறேன். ரைட், பெரிய கொஞ்சம் பெருசாக. ரைட், ஓகே, இதுக்கு மேட்ச் பண்ணுறேன். கொஞ்சம் ஸ்டைல் பண்ண போகிறோம். ஸோ சம்திங் நான் டிஃப்ரெண்ட்டாக கலர் கலர்ஸாக போட்டு காட்டுறேன், டிஃப்ரெண்ட் கலர்ஸில். நான் கலரை சேஞ்ச் பண்ணுறேன். அடுத்தது 40 மாடரேட் வரட்டும். ஸோ அதுக்கு நான் ஒரு எல்லோ இல்லாட்டி ஒரு இந்த கலரை கொடுக்குறேன். சேம் டைம் இங்கே இவருக்கு நான் ஒரு க்ரீன் கலரை கொடுக்குறேன். ரைட், எனக்கு இந்த மாதிரி தான் கலர் ஸ்டைல் வரப்போகுது. ரைட், நான் என்ன செய்யணும் ஃபஸ்ட்டாக, ரைட் என்னட்ட இருக்கிற கொஞ்சம் மார்க்ஸை நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டாக மார்க்ஸ்ன்ற ஒரு கோலம் உருவாக்குறேன். அதில் கிரேட் எப்படி வரணும்னு சொல்லி கொடுப்போம். இந்த கிரேட்டை செக் பண்ணுறதுக்காக தான் இப்போதைக்கு நான் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு கிரைட்டீரியா வந்து க்ரியேட் பண்ண போகிறேன். முதலாவது மார்க்ஸ் ஒரு 80 என்ற ஒரு மார்க்ஸ் எடுத்துக்கிறவரா, அடுத்தது 34, 55, 68, 24, 39, 86 something. Right, இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நான் என்ன செய்வேன்னு சொன்னால், இங்கே கொடுக்குற என்ன பண்ணின மார்க்ஸுக்கு, ரைட், இங்கே கொடுத்த மார்க்ஸுக்கு என்ன கேட்டகரியில் கிரிட்டேரியாவில் எனக்கு ரிசல்ட் வருமென்று செக் பண்ண போகிறேன். அதுதான் இதோட மெயினான கன்செப்ட். ரைட், ஈக்குவல் WI ஸ்விட்ச். நான் ஸ்விட்ச் என்ற இந்த கேஸ் கால் பண்ணுறேன். ரைட், முதலாவது என்ன செய்யுதுன்னா எக்ஸ்பிரஷன், என்ன எக்ஸ்பிரஷன் வந்து கேட்குது. ரைட், ஸோ நான் என்ன செய்வேன், ட்ரூ என்ற ஒரு கண்டிஷன் கொடுப்பேன். ரைட், ட்ரூவாக இருந்தால், ரைட், ட்ரூவாக இருந்தால் என்ன செய்யணும், ரைட், ஒரு கமா போட்டு இங்கே, அதாவது இந்த B8 என்ற இந்த கோலத்தில் வார டேட்டா, அதாவது B8 என்று வார இந்த கோலத்தில் வார data greater than no equal 80 என்று கொடுக்குறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ரைட், நம்ம 70லேருந்து போகிறோம். ரைட், 80 எங்களுக்கு 70, சாரி 70 என்ற வேல்யூ வரும் என்று சொன்னால், 70க்கு மேலே வரும் என்று சொன்னால் நான் என்ன செய்கிறேன், எனக்கு எப்படி வரணும்னு சொன்னால், இதை நான் ஆல்ரெடி என்ன செஞ்சேன், எக்ஸல் என்று கொடுத்து வச்சுக்கணும். ரைட், சாரி, 70க்கு மேலே வருமாண்டா நான் என்ன கொடுக்குறேன்? எக்ஸலண்ட், EXCLL excellent. So இப்போ எனக்கு 70க்கு மேலே வந்தால் நான் என்ன கொடுக்குறேன்? எக்ஸலண்ட்ன்ற ஆப்ஷனை கொடுத்துருக்கேன். ரைட், கமா சேவ். ரைட், அதே எனக்கு அந்த B8, right, already 70 check பண்ணினா இப்போ 80க்கு செக் பண்ண போகிறேன். B8, right, அதே சேம் B8. இப்போ நான் என்ன செய்கிறேன்? Greater than equal 40, right, 40 வரும் வந்து சொன்னால் நான் என்ன கொடுக்குறேன்? கமா கொடுத்து good, right, GOOD good. So இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன்? 40க்கு மேலே வருமாண்டா குட். இது ரெண்டு கண்டிஷனும் இல்லை என்று சொன்னால் நான் என்ன சொல்கிறேன்? அதாவது இது எனக்கு இந்த ரெண்டு கண்டிஷனும் இல்லை, ரைட், எக்ஸலண்ட்டும் இல்லை குட்டும் இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் எனக்கு என்ன வரணும்? இந்த இவர் ஒரு புவரான ஸ்டூடெண்ட் சொல்ல போகிறோம். ரைட், that's all. இப்போ நான் என்ன செய்யறேன்? கொடுத்துட்டு என்ட்ரு. ரைட், இப்போ நான் பார்த்தேன். ரைட், எனக்கு 80ன்னு சொன்னால் 80 70க்கு மேலே எனக்கு 80 எக்ஸலண்ட் பொசிஷன் பார்ப்போம். ரைட், இப்போ நான் என்ன செய்கிறேன்? எக்ஸலண்ட் எனக்கு 34 எப்படி வரப்போகுது? 34ன்ற பாருங்க 0 to 40. அப்போ எங்களுக்கு எப்படி இதை கொஞ்சம் ட்ராக் பண்ணி எனக்கு காப்பி பண்ணுற அதே ஃபார்முலா பாருங்க போவோம். ரைட், 55ன்றது இந்த குட் பொசிஷனுக்குள்ளே வரப்போ. So good. Right, so இப்போ எனக்கு எல்லா குளத்துக்கும் தேவை. ஸோ நான் எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணுறேன். பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வருது 39, 24 எல்லாமே இந்த 4 கண்டிஷன்ஸில் வந்து சேருது. ரைட், ஸோ இதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம்? கொஞ்சம் டிசைன் பண்ணி நான் வடிவாக கொஞ்சம் ரைட் டிசைன் பண்ணி கொள்கிறேன். ரைட், கொஞ்சம் ஸ்டைல் பண்ணுற ஒன்றும் இல்லை. ரைட், ஜஸ்ட் ஸ்டைல் பண்ணுறோம். எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யறோம்? ஆன்சர்ஸை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த சுவிட்ச்ன்றதுக்குரிய முக்கியமான வேலை. Thank you.